ஓம் 64 கணபதி திருவடி சரணம். வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம ஒரு அற்புதமான பதிவு, மிக முக்கியமான பதிவு பார்க்கலாம். என்ன அப்படின்னா, நம்ம ருத்ராட்ச அணிவியங்க இல்லைங்களா, நம்ம அந்த ருத்ராட்சத்தை பற்றி பார்ப்போம், சரிங்களா? இந்த ருத்ராட்சத்தை மகாசக்தி வாய்ந்தது, புனிதமானது, பல புண்ணியங்களை தரது, நம்ம சிவபெருமானுடைய பரிபூர்ண அனுகிரகத்தையும் அருளாசியும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம், சரிங்களா? இது நம்ம ருத்ராட்சியில் ஒரு முகத்திலிருந்து 21 முகம் வரைக்கும் ருத்ராட்சங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட குருநாதர் சித்தர்கள் வழிகாட்டுதல் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இதில் நம்ம பெரும்பாலும் 1லிருந்து 21 வகையான ருத்ராட்ச முகங்கள் இருக்குது. அந்த ருத்ராட்ச முகங்கள் அதிசக்தி வாய்ந்தது, சரிங்களா? எல்லா முகங்களும் சக்தி வாய்ந்தது, அதிசக்தி வாய்ந்தது. ஒரு ஒரு முகங்களுக்கும் ஒரு ஒரு சக்தி நிலை இருக்குது, ஒரு ஒரு தெய்வங்கள் இருக்காங்க. அதே மாதிரி இந்த ருத்ராட்சத்தை வச்சு மணிமந்திர ஔஷதங்கள்னு இருக்குது. மணிமந்திர ஔஷதம்னா மணின்றது ருத்ராட்சத்தை குறிப்பிட்டிருக்காங்க குருநாதர் சித்தர்கள். மந்திரம்ன்றது நமசிவய மந்திரத்தை உச்சரிச்சிருக்காங்க. ஔஷதம் அப்படிங்கிறது நம்ம விபூதி குறிப்பிட்டிருக்காங்க, சரிங்களா? மணி மந்திர ஔஷதம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு விளக்கத்தையும் நம்ம குருநாதர் சித்தர்கள் நம்மளுக்கு வழங்கியிருக்காங்க, சரிங்களா? இந்த ருத்ராட்சம் மகா சக்தி வாய்ந்தது. ருத்ராட்சத்தை நம்ம அணிஞ்சிட்டாவோ பார்த்தாவோ அதை நம்ம பற்றி பேசணுமாவோ அனைத்தும் இதெல்லாம் புண்ணிய காரியங்கள், சிவ புண்ணிய காரியங்கள் இதெல்லாம், சரிங்களா? இந்த ருத்ராட்சத்தை நம்ம ஒரு ஒருத்தருக்கு தானமாக தரலாம். 5 முக ருத்ராட்சத்தை வாங்கி நம்ம எத்தனை பேர்த்துக்கு வேணாலும் தானம் தரலாம், சரிங்களா? அது கொடுக்க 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 இந்த பிரபஞ்சத்தோட ஆற்றலை நம்மளுக்கு இழுத்து மிகப்பெரிய ஒரு வெற்றி கொடுக்கும். நிறைய விஷயங்கள் இருக்குது ருத்ராட்சையில், அதை நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு விளக்கி சொல்கிறேன், சரிங்களா? நம்ம இந்த ருத்ராட்ச மாலையை கழுத்தில் அணிஞ்சிக்கிட்டு, நம்ம கழுத்தில், கண்டத்தில், தலையில், கையில் எல்லாம் அணிஞ்சிக்கிட்டு நம்ம குளிச்சோமா பல புண்ணிய நதிகள், இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து புண்ணிய நதிகளும் நம்ம நீராடின புண்ணிய மகா புண்ணியம் கிடைக்கும், சரிங்களா? அது அற்புதங்கள் நிறைந்தது இந்த ருத்ராட்சம், சரிங்களா? இந்த ருத்ராட்சியவே நம்ம டெய்லியும் குடிக்கிற தண்ணியில் ஒரு 5 முக ருத்ராட்சத்தை நல்லா கழுவிட்டு ஒரு 5-6 ருத்ராட்சத்தை போட்டு கூட அதுக்குள்ளார அந்த தண்ணியை டெய்லியும் குடிச்சிட்டே வந்தோமா மகா சக்தி வாய்ந்தது, சரிங்களா? அதோட ருத்ராட்சம் எம்பெருமான் சிவபெருமானுடைய கண்ணுனே சொல்லுவாங்க, கண்ணிலிருந்து வந்த விருட்சம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? இப்போ நாம் என்ன பண்ணுவோம், நம்மளோட பர்த்டே அப்போல்லாம் என்ன பண்ணலாம்னா ஒரு ருத்ராட்ச மரங்களை வாங்கி எம்பெருமான் சிவபெருமானோட ஆலயங்களை நம்ம வச்சோமா அது நம்மளோட வளர்ச்சியை மேலும் மேலும் கூட்டும், சரிங்களா? ருத்ராட்ச மரம் கிடைச்சதுன்னா அந்த ருத்ராட்ச மரங்களை வாங்கி எம்பெருமான் சிவபெருமானோட கோயில்களில் நம்ம அதை மரங்களை நட்டு அதுக்கு தண்ணி ஊற்றி கோவில் நிர்வாக பராமரிச்சாங்கன்னா அற்புத சக்திகள் நிறைந்தது. அது எத்தனை முக ருத்ராட்சம் கிடைச்சாலும் சரி, அந்த போன்ற நம்ம முக்கியமான காலங்களில் இந்த ருத்ராட்ச மரங்களை போய் கோயில்களை நட்டோமா அது மகா சக்தியாக கிடைக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது இந்த ருத்ராட்சத்தை வந்து நம்ம சின்னவங்க முதல் கொண்டு பெரியவங்க முதல் கொண்டு அனைவரும் அணியலாங்க. இது மகா சக்தி வாய்ந்த ருத்ராட்சம். சரிங்களா? இதை நம்ம பயன்படுத்த பயன்படுத்த நம்மளோட வாழ்க்கையில வெற்றி அடையலாம். சரிங்களா? சகலதமான மாந்திரீக பிரச்சனை இருந்தும் நம்ம தப்பிக்கலாம். சரிங்களா? மாந்திரீக பில்லி சூனிய ஏவல்கள் இருந்தும் இந்த ருத்ராட்சத்தை நம்ம அணியிறதுனால கண்டிப்பாக நம்மளால தப்பிக்க முடியும். அதுபோன்று நம்மளுக்கு எதிரிகளோட கண்டிஷ்டி ஏவல் பில்லி சூனியம் இது மாதிரி வராமையும் தடுக்க முடியும். இந்த ருத்ராட்சத்தில் அவ்வளோ சக்தி நிலை இருக்கு, அவ்வளோ அற்புதங்கள் நிறைந்தது. சரிங்களா? இதில் எல்லோரும் கட்டாயமாக கம்பல்சரி 5 முக ருத்ராட்சத்தையும் திருநீரையும் நம்ம அணிஞ்சிட்டு தான் கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழி எடுப்போம். நம்ம இந்த 5 முக ருத்ராட்சத்தை நம்மளால முடிஞ்ச எல்லோருத்துக்கும் தானங்கள் செய்வோம். அது நம்ம ருத்ராட்ச மரங்களில் சிவஸ்தலங்களில் எம்பெருமான் சிவபெருமானுடைய ஸ்தலங்களில் எல்லா இடத்துலையும் வச்சு விடலாங்க. இந்த வரும் காலங்களில் நம்மளோட ஜென்ரேஷனில் நிச்சயமாக எல்லோரும் இந்த ருத்ராட்சத்தோட மகிமையை உணர்ந்து எல்லோரும் இந்த ருத்ராட்ச மாலையை நாம் அணிஞ்சிட்டு நம்மளோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணுங்கிற மிகப்பெரிய ஒரு நல்ல நோக்கத்தோட சொல்கிறேன். இன்னும்.